ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆப்பம் தேங்காய் பால் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் தேங்காவை துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை நல்லா வந்து அரைச்சிக்கலாம் தண்ணி விட்டு. அதுலேருந்து நல்லா பால் வர ஆரம்பிச்சிரும். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, புளி எப்படி கரைப்போம் அதே மாதிரியே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கை வச்சு கலந்து கலந்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பால் வராத ஸ்டேஜ் தெரியும், நான் காமிக்கிறேன் பாருங்கள். அப்போ வந்து ரொம்ப பாலில் வந்து தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தண்ணி மாதிரி ஆகிடும், அதில் டேஸ்ட் இருக்காது. ஒன்ஸ் வந்து பால் விடாமல் கொஞ்சம் தண்ணி மாதிரி வர ஆரம்பித்ததும் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜ் தான் நான் சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலக்கு பார்த்து தெரியுது, பால் அவ்வளோவா வரல, தண்ணி மாதிரி தான் இருக்குது. இந்த ஸ்டேஜோடு ஸ்டாப் பண்ணிக்கலாம். ரெடி பண்ண இந்த பாலில் 2 ஏலக்காய், அப்புறம் 2 ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். இதோட பால் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஆப்பம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் பார்க்கலாம். வீட்டில் இட்லிக்கு மாவு அரைக்க பார்த்தே கொஞ்சம் பச்சரிசி வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா ஆப்பம் நல்லா புஸ்ஸுன்னு சூப்பராக வரும். அதுக்கு தான் இந்த டிப்ஸு, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஆப்பக்கடாய் வச்சு நல்லா சூடானதும் 1.5 கரண்டி மாவு ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி அதில் பரப்பி விடுங்க. 2 கையை பிடிச்சிட்டு இப்படி ஷேக் பண்ணிங்கனாலே மாவு நல்லா எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகும். அதோட க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஆப்பத்தை பொறுத்த வரைக்கும் சென்டர் பார்ட் நல்லா வெந்திருக்கான்னு பாருங்கள். அங்கே மாவு மாதிரி இருந்தாக்கா இன்னுமே கொஞ்சம் வேக வைங்க. அது வெந்துருச்சுன்னா எடுத்துக்கலாம். இதோட லைட்டாக சர்க்கரை தூவி பாலை ஊற்றி எடுத்தோன்னா சுவையான சூப்பரான ஆப்பம் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணிட்டு போங்க.